Vilathikulam இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பதற்கு ஆளுங்கட்சியினர் 10 கோடி ரூபாய் பேரம் பேசியதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சுயேட்சை வேட்பாளருமான markandeyan குற்றம் சாட்டினார். விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் g v markandeyan சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவருக்கு காலணி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிமுக திமுகவுக்கு எதிராக விளாத்திக்குளத்தை அடுத்த பசுவந்தனை பகுதிகளில் தீவிர பரப்புரை மேற்கொண்ட அவர், அமைச்சர் கடம்பூர் ராஜுவின் மிரட்டலுக்கு அஞ்சி அதிமுக தலைமை தனக்கு சீட் வழங்காமல் எட்டி உதைத்ததாக கூறினார். இதனையடுத்து இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பதற்கு 10 கோடி ரூபாய் வரை பேரம் பேசியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பணம் மட்டுமின்றி தேர்தல் முடிந்ததும் வாரிய தலைவர் பதவி தருவதாக ஆளுங்கட்சியினர் கூறியதாகவும் markandeyan தெரிவித்தார்.
என்னை விலை பேசி பார்த்தார்கள். நான் உண்மையாக பகிரங்கமாக உங்களிடம் சொல்கின்றேன், 10 கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். வாரிய தலைவர் பதவி கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த பணத்தை வாங்கிக் கொண்டு நீங்கள் இருங்கள், இந்த தேர்தல் களம் முடிந்தவுடன் உங்களுக்கு வாரிய தலைவர் கொடுக்கிறோம், இந்த மாவட்ட செயலர் பதவி கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள்.